வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் நிலையங்களில் வேலை நடக்கிறதுனால சில நேரங்களில் சில ரயில்கள் ரத்து செய்யப்படுவது அல்லது மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவது வழக்கமான ஒன்று. ஆனால் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு ரயில் நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. அதுவும் முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. அது எந்த ரயில் நிலையம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், ஒரு பெருநகரத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் பெங்களூரு. பெங்களூரில் இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையமாக பார்க்கப்படுவது கேஎஸ்ஆர் பெங்களூரு, யஸ்வந்த்பூர், எஸ்எம்பிடி பெங்களூரு, புவனஸ்வாடி, அதே மாதிரி கிருஷ்ணராஜபுரம், பெங்களூர் கண்டோன்மெண்ட், பெங்களூர் கிழக்கு, இந்த மாதிரியான ரயில் நிலையங்கள். இதில் சென்னையிலிருந்து செல்லக்கூடிய காவேரி எக்ஸ்பிரஸ் ஆகட்டும் அல்லது கடலூர் துறைமுகத்திலிருந்து மைசூர் நோக்கி செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், இன்னும் பல பனிரெண்டு ரயில்கள் இந்த பெங்களூர் கிழக்கு அப்படிங்கிற ரயில் நிலையத்தின் வழியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரயில் நிலையத்தில் கண்டிப்பாக ஒரு நிமிடம் நின்றுவிட்டு தான் செல்லும். ஆனால் பதிமூணாம் தேதி பிப்ரவரி ஆரம்பித்து இன்னைக்கு பத்தொம்போதாம் தேதி ஆயிருச்சு. ஆனால் இந்த தகவல் நான் ஆறு நாள் கழித்து சொல்கிறேன் அப்படிங்கிறத விடவும் ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இன்னும் பல பேர் பெங்களூர் கிழக்கில் இறங்கி நம்ம வேலைக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை மாற்றிக்கிறணும். மறு அறிவிப்பு வரும் வரை, அந்த பணிகள் எல்லாம் முடியும் வரை பெங்களூர் கிழக்கு ரயில் நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. இந்த வழியாக செல்லக்கூடிய பனிரெண்டு ரயில்களும் இந்த வழியாகத்தான் போகும். ஆனால் இந்த நிலையங்களில் நின்று செல்லாது. பெங்களூர் கிழக்கில் இந்த ரயில் நிற்காது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான தகவலாக இருக்கிறது. அதனால் பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய மக்கள் பணி மற்றும் கல்வி இந்த மாதிரியான பல்வேறு காரணங்களுக்காக பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பெங்களூர் க கிழக்கு ரயில் நிலையம் பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்தே மூடப்பட்டு விட்டது. அதனால் அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகள், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெங்களூர் கண்டோன்மெண்ட் அல்லது கேஎஸ்ஆர் பெங்களூர் ஸ்டேஷனில் இறங்கி தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். பெங்களூர் கிழக்கு அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் இந்த ரயில்கள் நிற்காது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வழியாக இயங்கும் மெமு ரயில்கள் உட்பட அனைத்து ரயில்களுமே நிறுத்தத்தை தவிர்த்து விட்டு செல்லும் அப்படின்னு தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு அப்படிங்கிறது பத்தாம் தேதிக்கு முன்னாடியே வெளியிட்டுட்டாங்க. நமக்கு வேறு வேறு வீடியோ போட வேண்டியது இருந்ததுனால இந்த தகவல்கள் உங்களுக்கு தாமதமாகத்தான் சொல்ல வேண்டிய ஒரு நிலை. அதற்காக நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆனாலும் இன்னும் காலம் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறது. அது எப்போ சரியாகுமோ அப்போதான் பெங்களூர் கிழக்கு ரயில் நிலையத்தில் ரயில்கள் நின்று செல்லும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.